ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடியோட பத்து அதிரடி உத்தரவுகள், பத்து அதிரடி திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களும் இந்த ஒரு வீடியோல இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ பிரதமர் மோடி வந்து இந்த தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கையெழுத்து வந்து விவசாயிகளுக்கு தான் போட்டாரு அப்படிங்கிறது தெரியும். இன்னுமே நிறைய உத்தரவுகள் வந்து போட்டிருக்காரு, இன்னுமே நிறைய திட்டங்களும் அறிவிச்சிருக்காரு. அமலுக்கு வரக்கூடிய புதிய திட்டங்கள் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அது என்னன்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்கலாம். எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கு ரூபாய் ஒரு லட்சம் மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு இலவசமா ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு ரேஷன் விஷயத்திலயுமே சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து கேஸ் சிலிண்டர், சோ வந்து எரிவாயு சிலிண்டர் வழங்கும் அந்த உஜ்வாலா திட்டம் ஆல்ரெடி இருந்தது, சோ அதுவுமே நீட்டிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஏழைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் அப்படின்னும் பிரதமரோட வீடு வழங்கும் திட்டமும் வந்து விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வேளாண் பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு அவங்க திட்டத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்ததா திருநங்கைகளை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட மருத்துவ காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு ஒரு ரூபாயில சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டமும் அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகளோட நலனை காக்க எங்களோட அரசு ரொம்ப உறுதியா இருக்கு. அதனால விவசாயிகளோட நலன் தொடர்பான கோப்புல தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டிருக்கேன். வரும் காலங்கள்லயுமே விவசாயிகள் மற்றும் வேளாண் துறைக்காக மேலும் பணியாற்ற விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரியும் பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. சோ நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி மோர் அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.